வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீங்க கேட்டது எனக்கும் கேட்டுச்சு. நாங்களாம் நல்லா இருக்கோம்.
நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நான் உங்க ராமகிருஷ்ணா.
நான் உங்க கையில் வந்திருக்கேன்.
ஆமா கையில, நீ எங்க ரெடியா இருக்க?
வியூவர்ஸை பார்க்கத்தான்.
ரொம்ப அழகா இருக்க கையில.
ம் சரி சரி.
அப்படியே பேச்ச மாத்திருந்தாயா, இனி பிக்கப்பே பண்ண விட மாட்டேங்க.
நான் பொண்டாட்டி தானே, என்ன பிக்கப் பண்ணிக்கிட்டு?
நீ சொல்றதும் நியாயம்தான். பொண்டாட்டி போய் சைட் அடிச்சுட்டு இருக்க பாரு, நான் ஒரு பைத்தியக்காரன். ஆ ஒண்ணும் இல்லையே.
உன்னை வீட்டுக்கு போய் வச்சுக்கிறேன்.
நான் உன் புருஷன் கையில வச்சுக்க வச்சுக்க.
சரி, நீ வியூவர்ஸ் கிட்ட பேசு, என்கிட்ட மணிக்கணக்கா பேசிக்கிட்டே இருப்ப.
உன்னை பக்கத்துல வச்சுக்கிட்டு எனக்கு பேச்சும் வர மாட்டேங்குது போ.
சரிப்பா, நீ பேசு. ஆமா, நேற்று யாரெல்லாம் வந்தா?
நேத்து பெரிய மாமாவும் பெரிய பொண்ணு அத்தையும் வந்தாவ.
ஓ, வந்து என்ன கேள்வி கேட்டாங்க?
நேத்து எபிசோட்ல ராணி அத்தையோட அப்பா பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க.
ஓ அப்படியா?
நீ நேத்து வீடியோ பாத்தியா?
ஓ நான் பார்த்தேனே. என்ன நீ டெஸ்ட் பண்றியா? அவங்க பேர் என்னன்னு தெரியணும் அதானே?
ஆமா ஆமா,
ராணி சித்தியோட அப்பா பேரு ஐயா தர.
சரியா சொன்ன கையில.
வியூவர்ஸ் எல்லாம் கரெக்டாக கமெண்ட் பண்ணிருக்காங்களா?
ஆமா, வீடியோக்குள்ளே கொஸ்டின் கேட்டா சும்மா விட்டுருவாங்களா என்ன? எல்லாரும் கரெக்டா கமெண்ட் பண்ணிருக்காங்க.
ஓ சூப்பர்லா.
ஆமா கையில.
யாரெல்லாமோ கமெண்ட் படி.
சரி கையில, கமெண்ட்ஸ் சைடுல டிஸ்ப்ளே பண்ற பாருங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் வித்யா சிஸ்டர் பண்ணிருக்காங்க. அப்புறம் Sindhuja sister, Honey Baby sister, Shamla sister, Valli sister, Nirmala Devi sister, Bhagya sister, Renuka sister, சென்னையில இருந்து Shanthi sister, Annam sister, Sathyakala sister, Vaidehi sister, Sarojini sister, மதுரையில இருந்து மகிஷாலினி சிஸ்டர், ரம்யா சிஸ்டர், கோவையில இருந்து ஜெயமணி சிஸ்டர், திருநெல்வேலியில இருந்து Sangeetha sister, Parimala Devi sister, Sanjana sister, Annamariyal sister, தென்காசியில இருந்து மீனா சிஸ்டர், சென்னையில இருந்து ரேவதி சிஸ்டர், சவுதியில இருந்து நாச்சியா சிஸ்டர், முத்துலட்சுமி சிஸ்டர், மஸ்கட்ல இருந்து மாலதி சிஸ்டர், ஆவடியில இருந்து ஜெயஸ்ரீ சிஸ்டர், சென்னையில இருந்து பத்மாவதி சிஸ்டர், நித்யாவதி சிஸ்டர், சாத்தூர்ல இருந்து சுப்லட்சுமி சிஸ்டர், பட்டுக்கோட்டையில இருந்து வசந்தி சிஸ்டர், ஃபாத்திமா சிஸ்டர், திருச்சியில இருந்து ராஜலட்சுமி சிஸ்டர், புதுக்கோட்டையில இருந்து Suganthi sister, Ruvai sister, Masila sister, Shanmugavel brother, Udaya sister, Valarmathi sister, Ananthi sister, Asma sister, தாம்பரத்துல இருந்து காளியம்மாள் சிஸ்டர், கடைசியா ரம்யா சிஸ்டர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
எப்பவும் இதே போல சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். அப்புறம் ராமகிருஷ்ணா, இன்னைக்கு என்ன கேள்வி கேட்க போறோம்?
இன்னைக்கும் எபிசோட்ல தான் கேட்க போறோம் கையில.
ஓஹோ, என்ன கேள்வியோ?
ராணியத்தையோட தங்கச்சி சொர்ணகிளிக்கு எத்தனாம் தேதி கல்யாணம்னு முடிவு பண்ணாங்க? இதுக்கான ஆன்சர் இந்த எபிசோட்ல தான் இருக்கு. மறக்காம ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே தெரிய வரும்.
வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
எம்மா ராணி, ராணி
என்னம்மா, எது கூப்பிட்டேன்?
உட்காருமா.
உட்காந்துட்டேன், சொல்லுமா.
ராணி, ஒரு நல்ல சேலை எடுத்து கொடுத்துக்கம்மா. நீ
எதுக்குமா? இந்த சேலைக்கு என்ன குறை கண்ட? நல்லா தானே இருக்கு.
நல்லாதாம்மா இருக்கு இந்த சேலை. ஆனா ஐயா வேற சேலை உடுக்க சொன்னாவ.
என்னன்னு தான் அக்கா கிட்ட சொல்லேன்.
கிளி, நீ வந்துட்டியாமோ? அக்கா தங்கச்சி எந்த நேரமும் ஒட்டிக்கிட்டே இருங்க.
சரி சொல்லுமா. ஐயா ஏன் வேற சேலை உடுக்க சொன்னாவ?
ஐயா சொந்தத்துல ஒரு மாப்பிள்ளை இருக்குதான், நல்ல மாப்பிள்ளையா, அதான் வர சொல்லியிருக்காவளாம்.
ஏம்மா கல்யாணத்துக்கு என்ன இப்போ அவசரம்?
பெரிய பிள்ளைல ஆயாச்சுனாலே கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும் தான் நினைப்பாவ. அதை மாதிரி தான் ஐயா நினைக்காவ. அதுல என்ன தப்பு? சீக்கிரமா கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்காவ.
உனக்கு அப்புறம் உன் தங்கச்சி இருக்கா, அவளுக்கும் கல்யாணத்தை முடிக்கணும். உனக்கு கல்யாணம் முடிச்சாதானமா அவளுக்கு கல்யாணம் முடிக்க முடியும். அவளுக்கு மாப்பிள்ளை ரெடியா இருக்கு, அதனாலதான் சொல்லுவேன்.
சரிம்மா, ஒரு நல்ல சேலையை உடுத்துக்கிடுதேன்.
சரிம்மா ராணி, நீ நல்ல சேலையை உடுப்போ. கிளி, நீயும் கூட போய் அக்காளுக்கு நல்ல சேலையை எடுத்து கொடுப்போ.
ஆ சரிம்மா, வா சரணம் போவோம். ஆ சரிக்கா.
அவளும் படிச்சு முடிச்ச உடனே கல்யாணத்தை வச்சிடணும். ரெண்டு பிள்ளைகளும் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சுன்னா தான் நிம்மதி. பொட்ட பிள்ளையில வச்சுக்கிட்டு இருக்க முடியல, பயமா இருக்கு.
நான் சொன்னது சொன்னியா ராணிட்ட?
சொல்லிட்டேன். மாப்பிள்ளை வீட்டுல எங்கே வராவளாம்?
இப்போ வந்துதான் சொன்னாவ, இப்போ வந்துருவாங்க.
சரிங்க.
ராணிட்ட சொன்னியே, என்னன்னு சொன்னாளா?
எதுக்கு கல்யாணம் இப்பவுமே அப்படின்னு கேட்டா. நான் தான் தங்கச்சி இருக்கா, அவளுக்கும் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்லாமா அப்படின்னு சொன்னேன். சரின்னுட்டா.
சரி அண்ணா. அண்ணா வந்துட்டாவ, சத்தம் கேக்கு.
சரி வாங்க பாப்போம்.
எல்லாரும் வாங்க.
ஆமாத்தான்,
எவ்வளவு நாளாச்சு உங்களெல்லாம் பார்த்து.
நேரம் கூடி வரணும்ல, அதான் வந்திருக்கோம்.
வள்ளியம்மா சீக்கிரமா வா.
ஆ நான் வந்துட்டேம்மா.
வாங்க எல்லாரும் உள்ள போவோம்.
சரியத்தான்.
எல்லாரும் உட்காங்க.
சரியத்தான்.
என்னங்க சீக்கிரமா வாங்க.
இந்த வந்துட்டேன் வள்ளியம்மே.
தம்பி அம்மா பக்கத்துல போய் உட்காரு.
ஆ சரிக்கா.
பொண்ணு கூட்டிட்டு வாங்க. என்ன உட்கார வச்சுட்டு பேசாம இருக்கியே? என்ன மாப்பிள்ளை வந்தாச்சு.
சரிம்மா சொல்லுதேன், பிள்ளை பரப்பிட்டுக்கிட்டு இருக்கா, இப்போ வந்துவா.
நான் என்ன போய் கூட்டிட்டு வரட்டா?
இல்லம்மா நான் கூட்டிட்டு வரேன்.
சரி அத்தை, நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பியே, யார்டா இவ வந்ததுல இருந்து பொடுபுடுன்னு பேசிட்டே இருக்காளேன்னு. நான் தான் மாப்பிள்ளையோட அக்கா வள்ளியம்மே. இவர் என் வீட்டுக்காரரு, இது என் தம்பி ராஜசேகர். இவனுக்கு தான் நாங்கள் பொண்ணு பார்க்க வந்திருக்கோம். அது எங்க அம்மா செல்லத்தாயி, அது எங்க அப்பா ராமகிருஷ்ணன்.
நான் சொல்ல நினைச்சேன், என் மாவா எல்லாத்தையும் சொல்லிட்டா.
சரிதான், யார் சொன்ன? என்ன தங்கச்சி பேசாம இருக்க?
அதான் எல்லாரும் பேசிட்டு இருக்காவள, அப்புறம் என்ன நான் பேசுறதுக்கு இருக்கு? அதான் பேசாம இருக்கோம்னே.
சரிம்மா. அண்ணா ராணி கூட்டிட்டு வா.
சரிங்க நான் கூட்டிட்டு வரேன்.
இப்போ கூட்டிட்டு வந்துருவா.
தம்பி பொண்ணு பிடிச்சிருக்கா?
சும்மா இருக்கா.
வெக்கப்படுதியாங்க? அப்போ உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கா அப்படிதானே? இல்ல பிடிக்கலையா?
அக்கா சும்மா இருக்கா.
ஆஹா, இப்போ வலிக்கு வந்தியா?
பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா.
மாப்பிள்ளை தம்பி என்ன சொல்லுதாவ?
பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றான்.
அப்படியா, சந்தோஷம். என் பொண்ணு செல்வராணியை யாருக்கு தான் பிடிக்காது? அண்ணா செல்வராணியை உள்ள கூட்டு போ.
சரிங்க வாமா போவோம்.
ஆ சரிம்மா.
நாங்கள் எல்லாரும் காப்பி எடுத்துக்கிடுங்க.
மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்காக்கா? ஐயா அம்மைக்கு பிடிச்சாலே போதும், எனக்கு பிடிக்கணும்னு என்ன இருக்கு? ஐயா மாப்பிள்ளைய பார்த்துருக்காவண்ணா நல்ல மாப்பிள்ளைய தானே இருப்பாவ. இருந்தாலும் வாழ போறது நீ தானே, நான் தான் யாரும் இல்லைன்னா. ஆனா மாப்பிள்ளை ஐயாலாம் பார்த்துருக்காவே, அப்போ நல்லா தானே இருப்பாவே. சரிக்கா, மாப்பிள்ளை பார்க்கவும் நல்லா தான் இருக்காவே. ஆமா சொர்ணம், நல்லா தான் இருக்காவே, நானும் பார்த்தேன். அப்படி போட பரவாயில்ல, உனக்கும் தானே பிடிச்சிருக்கு. அது ரெண்டாவது காரணம் தான் சொர்ணம். ஐயா அம்மைக்கு பிடிச்சது தான் முத காரணம். சரிதான்க்கா, உன்கிட்ட பேசி என்னால ஜெயிக்க முடியாது.
சரிதான், பேச வேண்டியதை பேசிடுமா?
சரியா தான் பேசுங்க. உங்களுக்கு என்ன கேட்கணுமோ அதை கேளுங்க.
உங்க பொண்ணுக்கு என்ன செய்வீங்களோ அதை செய்யுங்க. எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என் பொண்ணுக்கு நான் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்வேன். இந்த சொத்தெல்லாம் என் பொண்ணு ரெண்டு பேருக்கும் தானே.
அதான் எனக்கு தெரியுமே தான். இதை நீங்க சொல்லியா தெரியணும், அதான் எங்களுக்கு தெரியுமே.
மாப்பிள்ளை தம்பி இப்ப என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காவ?
நான் இப்போ அப்பா கூட விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தனியா ஒரு பலசர கடை வைக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
நல்லது தம்பி. உங்க மருமகம் என்ன வேலை பார்க்காவ?
அவங்களும் விவசாயம் தான் பார்க்கா. அவங்களுக்கு நிறைய தோட்டம் வயக்காடுலாம் இருக்கு.
நம்மள மாதிரியே நம்ம வீட்டுக்கு வர மாப்பிள்ளைகளும் விவசாயம் தான் பார்க்காங்க. அதை நினைச்சு சந்தோஷமா இருக்கு. விவசாயம் வளரணும். நாங்க பண்ண வச்சிருக்கோம், மாடு நிறைய நிக்கி, வயக்காடு இருக்கு, தோட்டம் இருக்கு, எல்லாம் ஆளு தான் பார்க்காங்க. நான் ஒத்தாளா நான் என்ன செய்ய முடியும்? அதான் எல்லாத்துக்கும் ஆள் வச்சிருக்கேன். எல்லாம் வேற ஆளு தான் பாத்துக்கிட்டு இருக்காவ. என்ன செய்ய?
சார் தான் நம்மளால எப்படி முடியும்? எனக்கு என் மகன் இருக்கான், விவசாயத்தை பார்த்துக்கிட்டு தான். இல்லைன்னா எனக்கும் கஷ்டமா தான் இருக்கும்.
ஆமாதான், எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்ல, அதனால நான் ஒத்தையில கிடந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன செய்ய?
சரியா தான், நாங்க கிளம்புதோம். நாங்க போயிட்டு நல்ல நாளா பார்த்து சொல்லுதோம்.
சாப்பிட்டுக்கோங்க தான். இவ்வளவு தூரம் வந்துட்டு சாப்பிடாம போனா எப்படி?
இல்ல தான் இருக்கட்டும், இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிடணும். இப்போ நாங்க போயிட்டு வரோம்.
சரியா தான், போயிட்டு வாங்க. ராணி,
என்னையா?
உன்கிட்ட பேசணும் தான் வந்தேன்.
என்னையா பேசணும்?
ஐயா ஒண்ணு கேட்டா தப்பா நினைச்சுக்கிட மாட்டியே.
என்னையா கேளுங்க.
என்னங்க?
நல்ல வேளையா நீ வந்துட்டியாண்ணா.
என்னவோ
நம்ம பிள்ளைக்கு சம்மதமான்னு நம்ம கேட்கல, எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் பிள்ளைகிட்ட எப்படி கேட்குதுன்னு நினைச்சிட்டு வந்தேன்.
அதனால என்னையா, என்கிட்ட நீங்க நேரடியாவே கேட்டிருக்கலாமே.
உன்கிட்ட எப்படி கேட்குதுன்னு தயக்கமா இருந்துச்சுமா.
உங்க பிள்ளையானா என்கிட்ட கேட்கறதுக்கு நீங்க தயங்கலாமா?
உனக்கு சம்மதமாமா? நான் கேட்காம இருந்துட்டேன் பாத்தியா, கேட்கணும்னு நினைச்சேன்.
அதுல அக்காவுக்கு சம்மதம் தான். மாப்பிள்ளை வேற அழகா இருந்தாரா, அதான் சம்மதிச்சிட்டா. ஏ சொர்ணம், நான் அப்படியே சொன்னேன். எனக்கு அப்படிதான் சொன்ன மாதிரி இருந்துச்சு. உங்க ரெண்டு பேருக்கும் சம்மதம்னா எனக்கு சம்மதம்யா. உங்க பிள்ளையானா நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கலோ அதன்படி செய்யுங்க.
சரிம்மா, சந்தோஷமா இருக்கு.
வீட்டுல யாரும் இல்லையா?
நானும் எங்க அம்மா இருக்காமே. யாரு?
உன் புருஷன்.
ஓ நீங்களா?
ஆமா நானே தான்.
நான் அம்மா கூட்டிட்டு வரேன்.
ஏய் நின்னு, நான் உன்கிட்ட தான் பேச வந்தேன்.
என்கிட்டயா? என்ன பேச போறீங்க?
உன்னதான் பார்க்க வந்திருக்கேன், நீ பாட்டுக்கு ஓடுற.
நான் போறேன்.
ஏ ராணி எங்க போற? உன்னைய பார்க்கணும்னு நான் எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கேன். நீ என்னன்னா அம்மையை கூட்டிட்டு வர போற, அம்மையை கூட்டிட்டு வர போறேங்க. நான் உன்னைய தானே பார்க்க வந்திருக்கேன். நான் உன்னை கட்டிக்க போறவன் தானே, என்கிட்ட பேசினா என்ன?
இல்ல நான் என்ன பேசுறதுக்கு இருக்கு, அம்மா தான் பேசுவாங்க. நான் போய் அம்மையை கூட்டிட்டு வரேன்.
எப்படி இருக்கீங்கன்னு கூட கேட்க மாட்டியா?
சரி, எப்படி இருக்கீங்க?
நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் கேப்பியா?
இல்ல உங்களை பார்த்தது எனக்கு அதிர்ச்சியா இருக்கு, அதான் உங்ககிட்ட எப்படி பேச முடியும். அங்க உட்காருங்க, நான் அம்மா கூட்டிட்டு வரேன்.
சரி ராணி, உன் ஆசையை ஏன் கெடுப்பானே, நீ அத்தையை கூட்டிட்டு வா.
சரிங்க, நீங்க உட்காருங்க, நான் போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
உன் கையால போட்டு கொண்டு வா.
சரிங்க, கொண்டு வரேன்.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு வெக்கத்தை விட்டு.
வெக்கம்.
யார்கிட்ட பேசணும் மாதிரி இருந்துச்சு? யார்கிட்ட?
அம்மா அவிய வந்திருக்காவுமா?
எவியே?
அதாம்மா அவியே.
யாருமா?
வாயா வந்து பாரேன்.
யார் அது?
நீ தான் வந்து பாரேன். அவிய வந்திருக்காவன்னு சொல்றதே உனக்கு புரிய மாட்டேங்குது.
அவியன்னு சொன்னா தெரியுமா எனக்கு? யாருன்னு சொன்னா தானே எனக்கு தெரியும்.
அவியதாம்மா அன்னைக்கு வந்திருந்தாவல்ல.
என்னைக்கு வந்திருந்தாவ?
அம்மா அன்னைக்கு எல்லாரும் வந்திருந்தாவல்ல.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்தாமா?
ஆமாம்மா அவியலே தான்.
இப்ப யார் வந்திருக்கா?
அதாம்மா அவிய வந்திருக்காவே.
இன்னும் பாரு, யாருன்னு சொல்லாம அவிய அவியன்னா எனக்கு என்ன தெரியும்?
அதாம்மா மா.
ஓ, மாப்பிள்ளை தம்பியா?
ஆமாம்மா அவியதான்.
அதை சொல்லதுக்கு இவ்வளவு தயக்கமா? மாப்பிள்ளை தம்பி வந்து சொல்ல வேண்டியதானே?
உனக்கு அவிய மாப்பிள்ள தம்பி, நான் எப்படிம்மா அதை சொல்ல முடியும்?
சரிம்மா, நான் போய் பார்க்கறேன்.
சரிம்மா நீங்க போங்க, நான் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா, எடுத்துட்டு வா. தம்பி வாங்க.
ஆமாத்த.
ஏன் எந்திரிக்கிய, உட்கார்ந்த?
சரி அத்தை, என்ன திடீர்னு வந்திருக்கேன்னு நினைப்பிய? அப்பா நல்ல நாள் பார்த்து சொன்னாவே.
ஓ அப்படியா?
அதான் அத்தை சொல்ல வந்தேன்.
சரியா, என்னைக்கோ?
தை மாசம் 15ஆம் தேதின்னு சொன்னாவே.
அப்படியா ஐயா?
மாமா எங்க அத்தை?
அன்னைக்கு போயிருக்காவையா? வர நேரம் ஆகுமே.
ஓ அப்படியா? அப்ப நான் பண்ணைக்கு போய் பார்த்து மாமா கிட்ட நேரில் விஷயத்த சொல்லிட்டு போறேன்.
சரியா. ராணி
இந்த வந்துட்டேம்மா,
பேச பேச ராசியானதே.
இந்தாங்க.
இந்தா ராணி.
ஆ கொடுங்க.
அப்ப நான் போயிட்டு வரேன் அத்தை.
சரியா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
மாம பேர சொல்லி சொல்லி ஆளானதே.
கிளி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொன்னா தானங்க தெரியும்.
காமராஜுக்கு கல்யாணம் ஆயிட்டு.
யார் கொடுங்க? சுமதி கூடவா?
ஆமா கிளி.
அதானே பார்த்தேன், ஒரு 3 நாளாவே ஸ்கூலுக்கு வரலையான்னு.
ஆமா, அது சென்னைக்கு போயிட்டாவ.
என்னங்க இவ்வளோ அவசர அவசரமா? கல்யாணத்துக்கும் யாரையும் கூப்பிடல?
அது எப்படி கூப்பிடுவாவ? அவசர அவசரமா அவங்க வீட்டாளுக்கு மட்டும் சேர்ந்து கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டாவ.
ஓ அப்படியா? அதானே பார்த்தேன், என்னடா கல்யாணத்துக்கு யாரையும் கூப்பிடலையான்னு.
ஓடி பொண்ணுன்னு இருந்திருக்காவ. அது தெரிஞ்ச உடனே வீட்டாட்களே அவங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாவ.
நல்ல வேலைங்க ஓடி போல. ஓடி போன வீட்டாளுக்களுக்கு தானே அவமானம்.
ஆமா கிளி.
எங்க வீட்லயும் ஒரு விசேஷம் இருக்கு.
என்ன விசேஷமோ?
எங்க அக்காவுக்கு கல்யாணம்.
சொல்லவே இல்லை.
அதான் நான் இப்ப சொல்றேனே.
முடிஞ்ச பிறகு சொல்லாம இருந்தியே.
என்னங்க இப்படி சொல்றீங்க? உங்களை நான் கல்யாணத்துக்கு கூப்பிடுவேன்.
ஓ கூப்பிடுவியா? எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்க தானே?
ஆமாங்க.
உங்க அக்கா கல்யாணம் முடிச்சதும் நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுவோம்.
சரிங்க, சீக்கிரமா பேசுங்க.
சீக்கிரமா பேசணுமா? ஏன்?
ஏன்னா எங்க மாமா மாமா இருக்கான். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவனுக்கு தான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு எங்க வீட்டுல பேசிட்டே இருப்பாவ.
ஏற்கனவே பேசி வச்சிருக்காங்கன்னு சொல்லு.
ஆமாங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. அதை கூட அன்னைக்கு சொன்னாங்க அம்மா, அக்காவுக்கு கல்யாணம் முடிஞ்சதும் உடனே எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு. மாப்பிள்ளை வேற ரெடியா இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதான் எனக்கு கவலையா இருக்கு.
அதான் நான் ரெடியா இருக்கேனே.
அதான் தெரியுமேங்க, நீங்க எப்பவும் ரெடி தானே.
சரி வா, அப்படியே நடந்துட்டே பேசுவோம்.
சரிங்க வாங்க போலாம்.
இன்னைக்கு என்ன சொல்ல போறாளோ என் வருங்கால பொண்டாட்டி. நம்மளே ஏதாவது சாக்கு வச்சுட்டு அவளை பார்க்கணும்னு வந்தா அவ என்னன்னா அம்மையை கூட்டிட்டு வரேன், ஆட்டுக்குட்டியை கூட்டிட்டு வரேங்க. நல்ல அடக்கொடக்கமான பொண்ணுதான். எப்படி போறது?
என்னத்தான் வெளியே நின்று யோசிச்சுட்டு இருக்கியே?
அத்தானா?
ஆமா, எனக்கு நீங்க அத்தான் தான்.
யாருமா நீ?
நான் உங்க வருங்கால பொண்டாட்டியோட தங்கச்சி சொன்ன கிளி.
ஓ அப்படியா? நீ அந்த சுட்டியா?
ஆமாதான். என்ன நான் வரும்போது வெளியே நின்று ஏதோ யோசிச்சுட்டு இருந்தியே, அக்கா எப்படி பார்க்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேளோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அப்பா ஒரு தகவல் சொன்னாவ, அதான் மாமா கிட்ட சொல்ல வந்தேன்.
ஆ போய் சொல்றியே, அக்காவை பார்க்க தானே வந்தியே?
அதுவும் தான்.
அதான் எனக்கு தெரியுமே தான். வாங்க உள்ள போவோம்.
சரிம்மா.
அக்கா என்ன சொல்றோம்? நான் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன். யாரை கூட்டிட்டு வந்தே? உனக்கு வேண்டப்பட்டவங்க தான். எனக்கா?
ராணி.
நீங்களா? நான் போய் அம்மையை கூட்டிட்டு வரேன். நீ பேசிட்டு இருக்கா, நான் அம்மையை கூட்டிட்டு வரேன். என்ன பேசுறது? பேசுறதுக்கா ஒண்ணும் இல்ல. அத்தா நீங்க பேசுங்க, நான் போய் அம்மையை கூட்டிட்டு வரேன்.
சரிம்மா.
சொர்ணம் சீக்கிரம் கூட்டிட்டு வா. சரிக்கா.
ஏன் ராணி பயப்படுத? நான் என்ன செஞ்சிருவேன்?
இல்ல
சொல்லு சொல்லு.
உங்ககிட்ட நான் என்ன பேசுறது?
என்கிட்டயே பேச ஒண்ணும் இல்ல. இன்னைக்கும் நீ எப்படி இருக்கீங்கன்னு கேட்கல, வாங்கன்னு சொல்லல, உட்காரவும் சொல்லல.
வாங்க, எப்படி இருக்கீங்க? உட்காருங்க. போதுமா?
என்ன ராணி கிண்டல் பண்றியா?
இல்லைங்க, நீங்க சொல்றது சரிதானே. நான் கேட்காம விட்டது ஏன் தப்பு தானே? அதான் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் கேட்குறேன். உட்காருங்க, நின்றுக்கிட்டே இருக்கீங்களே.
சரி ராணி உட்காருதேன்.
சரி இருங்க, நான் போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
இரு ராணி, ஏதாவது சொல்லிட்டு உள்ள ஓடாத. நான் உன்னை பார்க்க தானே அவ்வளவு தூரத்துல இருந்து வரேன். ரெண்டு வார்த்தை என்கிட்ட பேச மாட்டேங்கிற, உள்ள போறதுல இருக்கேன். அத்தை வந்துட்டா பேச முடியாது, பேசு.
என்ன பேசுறது?
எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலாம்.
ஆ எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ராணி.
வேற என்ன கேட்கணும்?
என்ன நினைச்சீங்களான்னு கேட்கலாம். இதை கேளு.
அது எப்படி நான் கேட்க முடியும்?
நீ கேட்கலனாலும் நான் சொல்லுவேன்.
என்ன?
நான் உன்னை பார்த்துட்டு போனதுல இருந்து உன்னையே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்ன நினைச்சியா? இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு பதில. என்ன நினைச்சியா?
ஐயா வாங்க.
ஆமாத்தே, எப்படி இருக்கியே?
நான் நல்லா இருக்கேன் ஐயா. உங்க அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்காவத்தே. சரியத்தே, அப்பா ஒரு தகவல் சொன்னாவ, அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். மாமா இருக்காவளா?
இப்போ வந்துருவாவையா.
சரியத்தே, நான் போய் இருக்கேன்.
ராணி, மாப்பிள்ளைக்கு காப்பி போட்டு கொண்டு வாமா.
இன்னும் எடுத்துட்டு வரேம்மா.
நீங்க ஏன் நிக்கியா? உட்காருங்க.
ஆ சரியத்தே.
மாமா இப்போ வந்துருவா, உட்காருங்க.
ஆ சரி.
அப்புறம் எனக்கு கல்யாணம் முடிச்சு நான் இங்க வந்துட்டேன். எத்தா
ஆ சொல்லு பத்மா.
அக்கா பின்னாடி நல்லா சுத்தி இருக்கீல.
பேசி முடிச்சாச்சு. ஏதாவது சொல்ல போகணும்னா நான் தானே போகணும். அந்த நேரத்துலயே போன் எதுவும் கிடையாது. பிறகு எங்க வீட்டுல நான் தானே போய் ஆகணும்.
உங்க அப்பாவும் போயிருக்கலாமே.
போயிருக்கலாம், ஆனா எங்க அப்பாவுக்கு ரொம்ப வேலை இருந்துச்சு, அதான் அவங்களுக்கு பதிலா நான் போனேன்.
ஏன் அந்த வேலையை நீங்க செஞ்சுட்டு கூட உங்க அப்பாவை போக சொல்லிருக்கலாமே.
சும்மா இரு பத்மா.
நல்லா இருக்கேன். நான் கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல கூட நீ ஒரு வார்த்தை சொல்லலையாக்கா என்கிட்ட?
இதெல்லாமா பத்மா சொல்லுவாவே? மருமக முன்னாடி இப்படிலாம் பேசுத, எனக்கு பண்ணாத.
நாங்க ஒண்ணும் தப்பா நினைக்கல அத்தை.
சும்மா இருங்க மருமகனே. நான் சொல்லிக்கிட்டு இருந்தா அதை மட்டும் கேளேன். உடனே நீ அங்க போயிருக்கே மெனக்கெட்டு.
நீ தானக்கா சொன்ன.
நடந்தது சொன்னேன். அத்தான் நடந்தது தானே? சரி சரி, அப்புறம் நீ சொல்லுக்கா. அப்புறம் எனக்கு கல்யாணம் முடிச்ச கொஞ்ச நாளையிலே உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் ஒரு நாள் குற்றாலம் போயிருந்திருக்காவ. இவன் ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருந்திருக்கா. அதனால யாருக்கும் தெரியல. ஆனா குற்றாலத்துல எங்க ஐயாக்கு தெரிஞ்ச ஒரு ஆளு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டாவ. பார்த்துட்டு வந்து வீட்டில் எங்க ஐயா கிட்ட சொல்லிட்டாவ. சொன்னதுக்கப்புறம் தான் எங்க ஐயாக்கே தெரிஞ்சுது நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், இவளையும் இவளை மாதிரி 8 தான் படிக்க வச்சிருக்கணும், ஊருக்குள்ள இருக்க பள்ளிக்கூடத்துல வெளியே போய் படிக்க வச்சிட்டோமேன்னு நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டாவ. பிறகு உங்க அப்பாவை பத்தி விசாரிச்சிருக்காவ. அவிய ஊருக்கு போய் அவிய ஊர் கடையும் அவிய வீடு எங்க இருக்கு, அவிய அப்பா அம்மா பத்தி, அவிய குடும்பத்தை பத்தி. உங்க அப்பாவுக்கு ஒரு தங்கச்சியும் ஒரு தம்பியும் இருந்திருக்காவ. உங்க அப்பா வீட்டில் ரொம்ப வசதி இல்லை, ஆனால் எங்கள் வீட்டில் அப்படி இல்லை. நாங்கள் நல்ல வசதியான குடும்பம், சொந்தமாக பண்ணை வீடு வயக்காடு தோட்டம் எல்லாம் வச்சிருக்கோம்னா அப்போ எவ்வளோ வசதியாக இருந்திருப்போம் நீங்களே யோசிச்சு பாருங்க. அதான் தம்பியோட அம்மா இப்போ ஸ்டேட்டஸ் பார்க்காவல்ல, அந்த மாதிரி அந்த காலத்திலேயே எங்கள் ஐயா அம்மையும் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டாவ. இன்னொன்று, சின்ன வயசுலேயே சொர்ணத்தை எங்கள் மாமாவனுக்குன்னு தான் பேசி வச்சிருந்தாவ. எங்கள் மாமாவனும் இவளே தான் நினச்சிட்டு கிடந்தான். இவ இப்படி பண்ணுவான்னு யாரும் எதிர்பார்க்கல. அவ குற்றாலத்துக்கு போயிட்டு வந்ததும் அடுத்த நாள் என்ன நடந்துச்சுன்னா,
என்ன எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் அண்ணா. கிளி எங்க? இப்போ வந்துருவா வச்சி, நேரம் ஆயிட்டுல, இப்போ வருவா.
சொன்னியெல்லாம் நாங்கெல்லாம் வரோன்னு.
காலையில பள்ளிக்கூடம் போயிட்டா, அவட்ட சொல்லல, இப்போ வருவா. தெரிஞ்சது தானே, ஏன் சொல்லணும் அவட்ட? அதனாலதான் சொல்லல.
இவங்களா? இவங்க ஏன் வந்தாங்க?
இன்னும் வந்துட்டால கிளி, வாமா உள்ள வா.
ஆ வாரேம்மா.
கிளி எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் தான்.
கிளி, மாமா அத்தான் வந்துட்டாவ, வாங்கன்னு கேட்க வேண்டாமாங்க? நீ பெரிய பிள்ளை என்ன, கேளு வாங்கன்னு.
என்ன அண்ணன் பேசுத? சின்ன பிள்ளை தானே, அவளுக்கு என்ன தெரியும்?
எங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆயிட்டு இவளுக்கு கல்யாணம் ஆக போகுது, இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம்? பெரிய பிள்ளை தானே, வாங்கன்னு கேட்க வேண்டாமாங்க?
வாங்க எல்லாரும்.
ஆமாமா, உள்ள வா. என்ன வெளியே நின்றுட்டு இருக்க?
ஆ இந்த வாரேம்மா.
சரியத்தான், மத்ததை பேசுவோமா? சரி மாப்பிள்ளை பேசுவோம். ஏற்கனவே பேசி வச்ச பொண்ணு மாப்பிள்ளையும் தான். ராணி கல்யாணத்துக்காக தான் லேட் பண்ணியிருந்தோம். ராணிக்கும் கல்யாணம் முடிச்சிட்டு இனிமே எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு நீங்க தான் சொல்லணும். நாங்க உடனே கல்யாணத்தை வைக்கணும்னு தான் நினைக்கும். ஆனா எங்களுக்கும் பண வசதி வேணும்ல மாப்பிள்ள. அதான் யோசிக்கேன் எப்போ வச்சுக்கலாம்னு. நீங்க தான் சொல்லணும் எப்போ வைக்கலாம்னு. உங்க வசதியை நீங்க பாத்துக்கிடுங்க. சரி மாப்பிள்ள, இன்னைக்கு என்ன தேதி?
மாசி மாதம் 23ஆம் தேதி இன்னைக்கு.
ஓ அப்படியா? அப்ப இன்னையில இருந்து ஒரு மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம். பங்குனி மாசம் நல்ல மாசம் தானே?
இருந்தாலும் நல்ல நாள் பார்க்கணும்லானே, நான் பார்த்துட்டு வரேன்.
சரி அண்ணா பாத்துட்டு வா.
பங்குனி 25ஆம் தேதி நல்ல நாள், நல்ல மூர்த்த நாள்.
ரொம்ப நல்லதா போச்சு.
ஆமாண்ணே, நல்ல மூர்த்த நாள், அன்னைக்கே வச்சுக்கலாம்.
சரி அண்ணா, அப்ப அன்னைக்கே வச்சுக்கிடுவோம் கல்யாணத்தை. சரிதானே மாப்பிள்ள? சரிதான் தான். அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
சாப்பிட்டு போங்கண்ணே, என்ன உடனே போனீங்க?
இல்லம்மா, மாப்பிள்ளை கூப்பிட்டவளன்னு அப்படி இப்படி வேலையை போட்டுட்டு வந்துட்டோம். இனிமேதான் போய் பார்க்கணும். இன்னொரு நாள் சாப்பிடுவோமா? இனிமேதான் நாங்க அடிக்கடி வருவோமே. சம்மந்தம் தாங்க போறோம். நீ அந்த தங்கச்சி, அதான் அடிக்கடி வருவோமே. நாங்க என்ன சாப்பிடாததும் உன் வீட்டுல? இன்னைக்கு எங்களுக்கு வேலை இருக்குன்னா நாங்க போறோம்.
சரிண்ணே.
சரி, அப்ப நாங்க போயிட்டு வரோம். சரியத்தான்.
நான் இப்ப என்ன பண்ணுவேன்? கல்யாணம் பேசி முடிச்சிட்டாங்க. நான் எப்படி அவர்கிட்ட சொல்லுவேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அக்கா கல்யாணத்துக்காக தான் வெயிட் பண்ணியிருக்காவ. அக்கா கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ள எனக்கு பேசி முடிச்சிட்டாவ. அடுத்த மாசம் கல்யாணம்னு வேற சொல்லுதாவ. நான் எப்படி என் ஐயா அம்மா கிட்ட சம்மதத்தை வாங்க போறேன்? அக்கா கிட்ட கேட்ட மாதிரி என்கிட்டயும் விருப்பத்தை கேட்பாவன்னு நான் நினைச்சேன். ஆனா இது எனக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளைங்கிறதுனால என்கிட்ட விருப்பத்தை கேட்காம இருந்துட்டாவல. நான் இப்ப என்ன செய்வேன்? இப்போ நான் என்ன சொல்லி இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்ட போறேன்? அக்காட்டையாவது சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டலான்னா அவ எப்போ வருவானே தெரியலையே. நான் என்ன செய்ய போறேன் எனக்கே தெரியலையே.
என் பிள்ளை அழுதா, நான் என் பிள்ளை அழுது நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு அழுதுட்டு கிடக்கா. மனசு சங்கடமா இருக்கு. நம்ம என்ன செய்ய?
என்ன செய்ய அண்ணா, இவளை படிக்க வச்சது தப்புல, நம்ம தப்பு பண்ணிட்டோம். ராணி மாதிரி 8 படிச்சா போதும்னு வீட்டுல இருக்க வச்சிருந்துருக்கணும். அவ சொன்னான்னு நம்ம படிக்க வச்சது தப்பா போச்சு. அதான் அவ நம்மளை கேவலப்படுத்தணும்னு இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்கா. நமக்கு தெரியாதுன்னு அவ நினைச்சுக்கிட்டு இருக்கா.
இந்த பையன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பாருங்களேங்க. என் பிள்ளை அழுது மனசு கஷ்டமா இருக்கு எனக்கு.
இல்ல அண்ணா, அது சரிப்பட்டு வராது. நம்ம குடும்பத்துக்கு அது சரிப்பட்டு வராது.
அவன் ஏழைன்னு வேண்டாங்களா?
அப்படிலாம் இல்ல அண்ணா, நான் பணத்தெல்லாம் பார்க்கல. நம்ம பிள்ளைய நினைச்சு பார்த்தா நான் பணத்தை நினைப்பேனா? என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன். அவ அங்க போனா சந்தோஷமா இருக்க மாட்டான் அண்ணா.
அந்த பையன் நல்ல பையன் இல்லையா?
அந்த பையன் நல்ல பையன், தங்கமான பையன் தான். ஆனா குடும்பம் சரியில்லை அண்ணா. அதனால நம்ம பிள்ளைக்கு சரி வராது. அதனாலதான் நான் சொல்லுவேன், கொஞ்ச நாள் அழுதுட்டு இருப்பா, அப்புறம் சரியா வந்துருவா. இது நம்ம பையன், தெரிஞ்ச பையன், அதெல்லாம் சரி பண்ணிடலாம்.
இருந்தாலும் நம்ம பிள்ளை அழும்போது சங்கடமா இருக்குங்க.
சரி அண்ணா, கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும். இன்னும் ஒரு மாசம் இருக்குல்ல, அதெல்லாம் சரியா வந்துரும். அண்ணா, பள்ளிக்கூடம் போக வேண்டாம்னு அவளை சொல்லிடாத. நமக்கு தெரியாதுன்னு அவ நினைச்சுக்கிட்டு இருக்கா. தெரியாது தெரியாததாவே இருந்துட்டு போட்டோம். அதனால நீ ஒன்றும் சொல்லாத.
சரிங்க.
அழாத கிளி.
நான் எப்படி கல்யாணத்தை நிப்பாட்ட போறேன்னு எனக்கு தெரியலங்க. எங்க அக்காட்டெல்லாம் மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு கேட்டாவ. ஆனா என்கிட்ட கேட்கவே இல்லை.
ஏன் கிளி?
சொந்தக்கார மாப்பிள்ளலாம் இன்னொன்னு ஏற்கனவே பேசி வச்சிருந்தாவ. அதனாலதான் என்கிட்ட கேட்கவே இல்லை. கேட்டா தானேங்க சொல்ல முடியும். கேட்காம எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு நான் எப்படிங்க சொல்ல முடியும்?
சொல்லி பாரேன் கிளி.
அது எப்படிங்க? எங்க ஐயா கிட்ட நான் ஏற்று பேசுனதே கிடையாது. அதனால என்னால சொல்ல முடியாதுங்க.
இப்போ நான் என்ன செய்யணும் கிளி?
நீங்க உங்க ஐயா மாட்ட சொல்லி கூட்டிட்டு வாங்களேன் பொண்ணு கேட்கறதுக்கு.
எங்க ஐயா கிட்டயா? ஐயா என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே. இருந்தாலும் நான் சொல்லி கூட்டிட்டு வரேன் கிளி. நீ அழாத கிளி, நான் உன்னை கைவிட்டுற மாட்டேன். அவிய சம்மதிக்கலைனாலும் நீ என்ன நம்பி வருவல்ல கிளி.
உங்களை நம்பாமையாங்க நான் குற்றாலம் வரைக்கும் வந்தேன். எனக்கு உங்க மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு. எங்க அக்கா வந்தாலாது அவகிட்ட சொல்லி எப்படியாவது சம்மதத்தை வாங்கலாம்னு நான் நினைச்சேன். ஆனா அவளும் வரல.
சரி கிளி, கவலைப்படாத. நான் அப்பா அம்மாவை வந்து கேட்க சொல்லுதேன். கல்யாணம் எப்போ கிளி?
அடுத்த மாசம் 25ஆம் தேதின்னு சொன்னாவ.
சரி கிளி, நான் பார்க்க என்ன பண்ணணும்னு.
சரிங்க, உங்களை தான் நான் நம்பியிருக்கேன்.
நான் உன்னை கைவிட மாட்டேன் கிளி. நீ அழாத கிளி. அழுது வீட்டுல கட்டி கொடுத்துறாத. நீயும் எதுவும் தெரியாத மாதிரியே இருந்துக்க.
சரிங்க.
இல்லைன்னா பள்ளிக்கூடத்துக்கு வெளியே விட மாட்டாவ. வேற நம்ம சந்திக்க முடியாம போயிரும்.
சரிங்க.
ஐயா அம்மா கிட்ட நான் எப்படி சொல்ல போறேன்? சரி கேட்போம். ஐயா
என்னையா?
என்னையாச்சு உனக்கு? ஏன் வாடி போயிருக்கு முகலாம்?
உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்னையா எதனால சொல்லு.
அங்க உட்காருமா, நான் சொல்லுதேன்.
இங்க வாரா சத்தி, இங்க உட்காரு.
என்னையா ஏதோ பேசணும்னு பேசாம நிக்க?
அதாம்மா எப்படி சொல்றதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன்.
எதனால சொல்லியா?
நான் ஒரு பிள்ளைய விரும்புதேன்.
என்ன தங்கப்பாண்டி சொல்ற?
ஆமையா, கோவப்படாம கேளுங்கய்யா.
எந்த ஊர் பொண்ணு?
தென்காசியா.
தென்காசியா?
ஆமையா, பண்ணையார் பொண்ணு.
என்ன பண்ணையார் பொண்ணா? ஐயா தோற அவர் பொண்ணா?
ஆமாய்யா.
நம்ம தராதரம் என்ன, நம்ம தகுதி என்ன, அதெல்லாம் பார்க்க மாட்டியோ? எங்க உள்ள பொண்ணை பார்த்திருக்க? நம்ம தகுதி உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் ஐயா.
வேற ஏன் அந்த பொண்ணை போய் பார்த்த?
ஐயா
ஒழுங்கா அந்த பொண்ணை மறந்துட்டு வேலை வெட்டி இருந்தா போய் பாரு.
ஐயா, அந்த பொண்ணுக்கு அடுத்த மாசம் கல்யாணம்.
நல்ல விஷயம் தானே, கல்யாணம் முடிச்சு கொடுக்கட்டும்.
நான் இல்லைன்னா அவ செத்துருவாயா.
அதுக்கு என்ன பண்ணணுங்க?
அதனால நீங்க வந்து பொண்ணு கேட்கணும்யா.
யார் வீட்டுல போய் கேட்க சொல்றத? அவங்க நம்மள வீட்டுக்குள்ளே வர விட மாட்டாங்க. அவங்க எல்லாம் வசதி உள்ளவங்க, நம்மள வீட்டுக்குள்ளே வர விட மாட்டாங்க.
ஏன் அப்படி சொல்லுதியே?
புரிஞ்சுக்க தங்கப்பாண்டி, இதெல்லாம் நடக்காது, சரிப்பட்டு வராது. அங்க போன பிரச்சனை தான் வரும். நம்மளை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புவாங்க.
ஐயா சொல்றது சரிதான் ஐயா. ஐயா சொல்றது கேளியா. அவளை மறந்துட்டு ஒரு வேலை வெட்டிய பாரியா. உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, தம்பி இருக்கான். அவங்க எல்லாம் மனசுல வச்சுட்டு நடந்துக்கையா. அங்க போய் பொண்ணு கேட்டா அவமானம் தாயா நமக்கு. புரிஞ்சுக்கையா தங்கப்பாட்டி.
நான் இல்லைன்னா அவ செத்துருவாமா.
அதுக்கு நம்ம என்னையா பண்ண முடியும்?
என்னம்மா இப்படி பேசுது?
அவிய வசதிக்கு நம்ம கிட்டே போக முடியாதையா. அங்க போய் பொண்ணு பார்த்திருக்கே நீ. நம்ம தகுதியை கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டாமையா? உனக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் மூத்த பிள்ளைன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கலையா ஐயா. புரிஞ்சுக்க தங்கப்பாண்டி.
சரிம்மா, புரிஞ்சுக்கிட்டேன்.
எங்கேயா போற?
வெளியே தான் இருக்கேன். நான் என்ன செய்வேன்? அவ இல்லைன்னா என்னால இருக்க முடியாது. அவ நான் இல்லைன்னா செத்துருவாளே. என்னாலையும் தனியா போய் கேட்க முடியாது. ஐயா அம்மா சொல்றது சரிதான். நம்மள அவிய உள்ளே விட மாட்டாவ, அவமானப்படுத்தி தான் அனுப்புவாவ. நம்ம பிறகு அவமானப்பட்டு தான் வரணும். கிளி கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? நான் என்ன செய்ய போறேன்? அவ இல்லாம என்னாலையும் இருக்க முடியாது, நான் இல்லாமையும் அவளால இருக்க முடியாது. அந்த நிலைமைக்கு அவளை கொண்டு வந்து விட்டுட்டேன்.